எதுவுமே பண்ணலைங்க. இவங்க வந்து அதான் சொல்கிறேன், விளம்பர மாடல் அரசு. இவங்க வந்து எதுவுமே பண்ணல. நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுங்கிறது கே இது பண்ணலை. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா மத்திய அரசு கொடுக்கல, இது கொடுக்கல, அது பண்ணலைங்கிறவங்க சொல்கிறாங்களே தவிர, இன்னைக்கு சென்னை இந்த சிறு மழைக்கே சென்னை எந்த நிலைமையில இருக்குன்னு நம்மனா நம்ம எல்லாமே சாட்சியாக இருக்கிறோம். மாண்புமிகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து டெல்டா மாவ மாவட்டங்களுக்கு போய் அங்கே போய் இருக்கிற விவசாயிகளோட துன்பங்கள் அந்த இருக்க டைரெக்டாக போய் பார்த்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்கு வந்து அரசு ஆளுகின்ற இவர்களுக்கு இந்த வர்க்கத்துக்கே தெரிய வருது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் மந்திரிங்க ஓடுறாங்க, துணை முதல்வர் ஒரு நாள் போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு வராரு, இவ்வளோதான் நடக்குது.
ம்.
நெற்பயிர் வந்து குழந்தை மாதிரி வளர்ப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து இத்தனை நாள் இவ்வளோ இது பண்ணணும், நாற்று நடணும், அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மூணு நாலு மாதம்ங்கிறது வந்து ஒரு பெற்ற குழந்தைய பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. இன்னைக்கு இவ்வளோ வீணாயிருக்கே, அவங்களோட துயரம் உங்களுக்கு தெரியுமா? விவசாயத்தை பற்றி முதல்வருக்கு தெரியுமா? இல்லை துணை முதல்வருக்கு தெரியுமா? டெல்டா மாவட்டத்தில் நெல் பயிர்கள் எப்படி போச்சு இல்லை?
ம். ம்.
இதை முன்னாடியே இது வந்து இது பண்ணியிருந்தா வந்து இன்னைக்கு எவ்வளோ விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் வர்றதுனால துப்புரவு பணியாளர் மூன்று வேளையும் உணவா? இது ஏன் இது முதல்ல இருந்தே பண்ணல? அவங்களுக்கு ஒழுங்கான சம்பளம் கொடுத்தாலே அவங்களுக்கு இலவச உணவு போடணும் அவசியம் இல்லையே. நீங்கள் வர வழியெல்லாம் பார்க்குறோமே, எங்கே முழு முழுமை அடைஞ்சிருக்கு அந்த வடிநீர் வடிகால் பணி வந்து எங்கே முழுமை அடைஞ்சிருக்கு? ஒன்றுமே இருந்த மாதிரி தெரியல. அங்கங்கே நோண்டி போட்டு போயிடுறாங்க. அதுதான் நடந்திருக்கு. முழுமையாக எந்த பணியும் நிறைவடையலை.
Dinaseval நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல வழக்கறிஞர் வைகை ஆனந்த் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பருவமழை இது தொடங்கிருச்சு. தமிழ்நாட்டில் வந்துட்டு இப்போ பரவலாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு.
ஆமாம்,
நம்ம கண்கூடா பார்த்துட்டு தான் இருக்கோம். மக்கள் எந்த அளவுக்கு ஒரு சிலருக்கு நன்மை நடந்துட்டு இருக்கு, ஒரு சிலர் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்
அது ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலாயிரம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க ஒரு நம்ம தமிழ்நாடு அரசு வந்துட்டு வடிகாலுக்கு, ஆ சென்னை கார்பரேஷனுக்கு ஒதுக்கி இருக்காங்க.
வடிகால் உள்ளதுக்கு செ சென்னை கார்பரேஷனுக்கு மட்டும் அப்படி சொல்லுங்க.
ஆனா ஒரு சில மக்கள், அதுவும் டெல்டா மாவட்டத்துல இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட நெற்பயிர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ க சரியான நேரத்துல வந்துட்டு அது கொள்முதல் பண்ணாததுனால பயிர்கள்லாம் வந்து விளைஞ்சி ஒரு நஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்காங்க.
ம்
விவசாயிகள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. மழை வந்தாலும் பாதிக்கப்படுறாங்க, வெயில் அடிச்சாலும் பாதிக்கப்படுறாங்க. பட் அதுக்கான நிவாரணம் இன்னும் கிடைக்கலன்ட்டு ரொம்ப வருத்தமா பேசிட்டு இருக்காங்க சார்.
நிவாரணம் கிடைக்கலங்கிறத விட நான் என்ன சொல்ல வர்றேன்னா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இவ்வளோ நெற்பயிர்கள் வந்து வீணாயிருக்காது.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் இல்லை. ம். ம்.
இப்போ இந்த விஷயமே எப்படி வெளியே வருதுன்னா, மாண்புமிகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து டெல்டா மாவ மாவட்டங்களுக்கு போய் அங்கே போய் இருக்கிற விவசாயிகளோட துன்பங்கள் அந்த இருக்க டைரெக்டாக போய் பார்த்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்கு வந்து அரசு ஆளுகின்ற இவர்களுக்கு இந்த வர்க்கத்துக்கே தெரிய வருது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் மந்திரிங்க ஓடுறாங்க, துணை முதல்வர் ஒரு நாள் போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு வராரு, இவ்வளோதான் நடக்குது.
ம். ம்.
அதாவது காலத்தில் உடனே உடனே வந்து இது வந்து கொள்முதல் பண்ணியிருந்தால் வந்து இன்னைக்கு எத்தனை டன் அரிசி வந்து இந்த நெல்மணிகள் வந்து இதாகி போச்சு, வீணாகி போயிடுச்சு பார்த்தீங்களா?
ம். வீணா போயிடுச்சு.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா செய்தித்தாளில் தினமலரில் வந்து ஃபஸ்ட் பேஜில் போட்டிருக்காங்க, விருதாச்சலத்தில் வாங்கிட்டு லாரியில் கொண்டு போயிடுறாங்க.
ம். ம்.
அங்கே குடோனில் இறக்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் லாரியில் நிற்கிது.
ம்.
அந்த நெற்பயிரெல்லாம் வந்து இதாகிடுச்சு, வீணாக போயிடுச்சு, கதிர் விட்டுருச்சு.
வீணா போயிருச்சு.
அது வந்து அது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
குப்பையில் தான் போடணும். அப்போ ஒரு ஒரு விவசாயிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெற்பயிரை வந்து குழந்தை மாதிரி வளர்ப்பாங்க.
ம். ம்.
உங்களுக்கு வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து இத்தனை நாள் இவ்வளோ இது பண்ணணும், நாற்று நடணும், அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மூணு நாலு மாதம்ங்கிறது வந்து ஒரு பெற்ற குழந்தைய பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. இன்றைக்கி இவ்வளோ வீணாயிருக்கே, அவங்களோட துயரம் உங்களுக்கு தெரியுமா? விவசாயத்தை பற்றி முதல்வருக்கு தெரியுமா? இல்லை துணை முதல்வருக்கு தெரியுமா? இன்னும் நான் விவசாய டெல்டா மாவட்டத்தில் இது பண்ண வேணாம், விவசாயியின் மருமகன்லாம் சிஎம் வந்து டயலாக் அடிக்கிறாரு, அவருக்கு என்ன விவசாயத்தை பற்றி என்ன தெரியும்? புரியுதுங்களா? ஆனால் உண்மையான விவசாயம்னா அதிமுக எடப்பாடியார் வந்து அவர் விவசாயம் சார்ந்தே வளர்ந்தவர் வந்து, அதனால தான் தானும் ஒரு விவசாயி அப்படிங்கிறதுனால தான் விவசாயிகளோட துயர தொடங்கிற அங்கே போகிறாரு.
ம்.
அவரே அந்த அந்த போகிற ப பார்த்தீங்கன்னா அவர் மூஞ்ச பார்த்தீங்கன்னா அப்படியே இதாகி இப்படி ஆயிடுச்சே, அந்த வேதனை வந்து அவர் மூஞ்சில வந்து தெரியுது. இவங்க எவ்வளோ இது வீணடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விருதாச்சலத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு மா மா மாவட்டத்துலையும் இப்போ இதில் இவங்க நினச்சிருந்தாங்கன்னா, கொள்முதல் பண்ணியிருந்தாங்கன்னா, இங்கே டெல்டா மாவட்டத்தில் கொள்முதல் பண்ணி ராம்நாடு இருக்குது, விருதுநகர், அங்கெல்லாம் ஏகப்பட்ட உணவு கூடங்கள் இருக்குது. நீங்கள் அங்கே போய் சேர்த்துருக்கலாமே, இவ்வளோ இவ்வளோ விவசாயிகள் பாதிச்சிருக்க மாட்டாங்களே.
ம். ம். ம்.
அதாவது சரியான ஒரு திட்டமிடலே இல்லைங்க. இவங்க ஏதாவது எந்த துறையில் எப்படி ஊழல் பண்ணலாம், எப்படி சம்பாதிக்கலாங்கிறதெல்லாம் அவங்க இருக்காங்களே தவிர மற்றபடி மக்கள் மேலேயோ விவசாயிகள் மேலேயோ துளி அளவு கூட இந்த அரசாங்கத்துக்கு அக்கறை இல்லைங்கிறது தான் இந்த போக்கு வந்து நமக்கு வந்து காட்டுது.
ம். ம். ஆனா கடந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேயர் பிரியா மேடம் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் விழுக்காடு வந்து நாங்க துரித பணிகளை ஆயத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் நம்ம முதல்வரும் என்ன சொன்னாருன்னா, பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு அதிகாரிகளை நியமிச்சுட்டு எங்கெங்க பாதிக்கப்பட்ட இடத்துல நாங்க கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம்னு அறிக்கை கொடுத்தாங்களே.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த டெல்டா மாவட்டத்தில் இவ்வளோ இஷ்யூ வந்துருக்கிறாங்க. இப்போ தான் நூற்றி ஐம்பது அலுவலர்களை நியமிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
வருமுன் காப்போங்கிறதே அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த சிந்தனையே கிடையாது.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க மேயர் வந்து சென்னை மேயர் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றும்.
ம்.
ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்திரியும் அந்த அம்மா அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அது துறை சார்ந்த மந்திரி வந்து கே என் நேரு வந்து நாங்கள் எத்தனை பர்சன்ட்டும்பார், ஒரு சேகர் பாபு ஒன்று கொடுப்பாரு, அந்த இவர் இருக்கார்ல மாரத்தான் வீரர் மாசு அப்படின்னு சொல்லுவாங்க, மருத்துவத்துறைன்னு சொல்கிறாங்க.
தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ். ம்.
அவர் வந்து மாரத்தான் மந்திரி தான் அவர்.
ம்.
அவர் ஒரு ஒரு இது சொல்லுவாங்க.
ம்.
சரி நாலாயிரம் கோடி ஒதுக்கிட்டீங்கல்ல, நாலரை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த வேலை நடக்குது அந்த வேலை நடக்குது எல்லாம் பண்ணீங்கல்ல, இன்னைக்கு இன்னும் வந்து பெரும் மழை வரல சென்னைக்கு, சும்மா தூறல் தான் போட்டுருக்கு.
ம்.
இந்த மழைக்கே நீங்களும் சென்னையில் தான் இருக்கீங்க, நானும் இப்போ உங்கள் சேனலுக்கு வர்றப்ப கூட சாலையெல்லாம் எப்படி இருக்குது, பல்லாங்குழி சாலைகள் மாதிரி இருக்குது, அங்கங்கே தண்ணீர் தேங்கி நிற்கிது.
தண்ணி தேங்குது.
அப்போ அந்த நாலாயிரம் கோடி எங்கே போச்சு?
எதுவுமே பண்ணலைங்க. இவங்க வந்து அதான் சொல்கிறேன், விளம்பர மாடல் அரசு. இவங்க வந்து எதுவுமே பண்ணல. நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுங்கிறது கே இது பண்ணலை. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா மத்திய அரசு கொடுக்கல, இது கொடுக்கல, அது பண்ணலைங்கிறவங்க சொல்கிறாங்களே தவிர, இன்னைக்கு சென்னை இந்த சிறு மழைக்கே சென்னை எந்த நிலைமையில இருக்குன்னு நம்ம நம்ம எல்லாமே சாட்சியாக இருக்கிறோம்.
இதுக்கிடையில வானிலை அறிக்கை கூட என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழைகள்லாம் வந்து சென்னை தமிழ்நாட்டு ஃபுல்லா இருக்கும், பரவலா இருக்கும்.
ஆமாம்,
அ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து இன்னும் அதிகமா இருக்கும்னு வேற அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு முதல்வரும் மத்த அதிகாரிகளும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க இல்லையா?
அது எடுத்துன்னா இந்நேரம் எடுத்துருக்குங்க. அதாவது ப்ரீகாஷன் வந்து வந்து முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக வந்து இந்நேரம் வந்து எல்லாமே தயார் நிலையில் இருக்கணும்.
ம்.
இப்போ டெல்டா மாவட்டத்தில் நெல் பயிர்கள் எப்படி போச்சுல்ல, இதை முன்னாடியே இது வந்து இது பண்ணியிருந்தா வந்து இன்றைக்கி எவ்வளோ விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்களா?
ம், ம்.
அதில் ஒரு ஒரு பெண்மணி வந்து அவங்க வந்து அவங்க வந்து விவசாயமே பண்ணலை, அவங்க வந்து போலியாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு துணை முதல்வர் சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
அந்த அம்மா வந்து அஞ்சு ஏக்கரை லீஸுக்கு எடுத்து நாலு மாதம் அந்த நெற்பயிரை இது பண்ணி அவங்க வந்து கொள்முதல் பண்ணுறதுக்கு அந்த வாணிப கழகத்துக்கு போகிறப்ப இப்போ இது பண்ண முடியாதங்கவும் அதை கதிர் அறுக்க முடியாமல் அந்த அஞ்சு ஏக்கரில் இருக்க பயிருமே ஒன்றும் இல்லாமல் போச்சுங்க, அப்படியே சாஞ்சு.
ம். ம். ம், ம்.
ஆனால் ஒரு துணை முதல்வர் எதுவுமே ஆராயாமல் அவங்க அந்த அம்மா வந்து விவசாயமே பார்க்கல. இது எவ்வளோ பெரிய இது, அது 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 எவ்வளோ பெரிய பாவம்.
ம்.
அவங்க வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் பிள்ளை மாதிரி வளர்த்தங்க, நான் நாலு மாதம் வந்து நான் வட்டிக்கு கடன் வாங்கி இது பண்ணி இவ்வளோ பண்ணியிருக்கேங்க, ஆனால் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த வேதனையில் இவங்களுக்கு தெரியுதா?
ம், ம்.
ஏன்னா அவருக்கு என்ன தெரியும், அவர் வந்து பிறந்ததுலேருந்தே வந்து செல்வ சீமானாக இருக்கிறார். அவர் வந்து சினிமாவை பற்றி வேணுமா தெரியும் அவருக்கு வந்து. அவரே சொல்லியிருக்கார் ஒரு பேட்டியில், நான் இப்பயும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு படம் ஒன்றரை படம் பார்க்குறேன், ஏன் வியாபாரம். அவர் அந்த பற்றி அவர் செல்ஃபோனில் பார்த்துட்டு இந்த படம் வாங்கலாம், இந்த படம் விற்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போ
நீங்க படம்னோனே ஒரு விஷயம் சாரி ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ம்
நம்ம துப்புரவு பணியாளர்கள்லாம் வந்துட்டு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அது நம்ம உலக தமிழ்நாடு எல்லாருமே எவ்வளோ கொதிச்சு போனாங்க.
ஆமாம் ஆமாம், அவர் போய் கூலி படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார் சிஎம் வந்து.
ஆனா ஆமா. அது ஒரு பெரிய விஷயமா
நள்ளிரவுல காவல்துறையை வச்சு அத்தனை பேரை அடித்து, பெண்கள்னு பார்க்காம முதியோர்னு பார்க்காம அவ்வளோ பேரை அடித்து இது பண்ணி வண்டியில் ஏற்றி இது பண்ணி கொண்டு போகிறாங்க நள்ளிரவில்.
ம்.
இவர் வந்து கூலி படம் வந்து ப்ரீவியூ ஷோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏதாவது ஒரு படம் பார்த்தா அதுக்கு வந்து வாழ்த்து போடுறாரு, அதுக்கு ஒரு இது பண்ணுறாரு. இதுவா ஒரு முதல்வரோட வேலை? அவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் வர்றதுனால துப்புரவு பணியாளர் மூன்று வேளையும் உணவா.
ம்.
இது ஏன் இது முதல் இருந்தே பண்ணல? அவங்களுக்கு ஒழுங்கான சம்பளம் கொடுத்தாலே அவங்களுக்கு இலவச உணவு போடணும் அவசியம் இல்லையா? நீங்கள் கரெக்டாக.
இப்போ இந்த மழை காலத்துல கூட பாருங்க, துப்புரவு பணியாளர்கள் தான் வந்து அ மழை அடிச்சாலும், வெயில் அடிச்சாலும் அவங்க தான் போய் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
அவங்கள பார்க்கும் முன்னெல்லாம் வந்துட்டு நம்ம சாதாரணமா கடந்து போயிடுவோம் துப்புரவு சாரி தூய்மை பணியாளர்கள.
ஆமாம் ஆமாம்
ஆனா இப்போ அவங்கள பார்க்கும்போது, அ நம்ம செய்ய வேண்டிய வேலைய இவங்க செய்றாங்களே, இவ்ளோ தூய்மையா வச்சிருக்காங்கன்னா, அவங்கள பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் வருது நமக்கு.
ஆமாங்க. அவங்க இல்லைன்னா சென்னை என்ன ஆகும்? அவங்கள வந்து இந்த அரசாங்கம் வந்து என்ன கொடுமைப்படுத்துனாங்க அவங்க வந்து.
அதாவது இது என்னன்னா, அவர் சிஎம் மனசுல என்னன்னா, மாதம் மும்மாரி பொழிகிறது மண்ணாங்கள் கூட இருக்கிறவங்கலாம் ஜால்ரா, அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இவங்கெல்லாம் ஜால்ராக்கள் நிறையா இருக்கிறனால அவர் அந்த நினப்பிலே இருக்கிறார். இல்லைன்னா அவ்வளோ பேரை அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க. இல்லை போய் சினிமா தேட்டரில் போய் உட்காந்து ப்ரீவியூ ஷோ பார்த்துட்டு இருப்பாரா? அதுதான் அவர் அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவருக்கு தெரிஞ்ச நாலேஜ் அவ்வளோதான்.
ஆ சார், இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ வரக்கூடிய நாட்கள்ல மழை அதிகமா இருக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இப்போ டெல்டா மாவட்டம்ல விவசாயிகளுக்கு பிரச்சனையை பத்தி சொல்ல, தமிழ்நாட்டிலையும் அதை தமிழ்நாட்டுல முக்கியமா சென்னையிலயும் வந்துட்டு அங்கங்க வெள்ள நீர் தேங்கி நிக்குது, ட்ரைனேஜ் அடைச்சிட்டு இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. எவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே சார்?
ஆமாங்க, அதான் சொல்கிறேனே.
இதுக்கு வந்துட்டு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நான் அதான் சொல்கிறேன். இந்த நாலாயிரம் கோடி இது பண்ணாங்களே, நாலாயிரம் கோடியை ஒழுங்காக அந்த நாலரை வருஷத்தில் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மழை நீர் நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
இப்போ வந்து இன்னும் வந்து வானிலை இது சொல்ல வானிலை ஆய்வு மையம் சொல்கிற மாதிரி இனிமேல் தான் வந்து பெரிய மழையே நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கிறோம்.
ம்.
இப்போ பேர சும்மா சின்னது தான்.
சின்ன மழை இதுக்கே தாங்கல.
இதுக்கே வந்து இதுக்கே சென்னை வந்து தாங்கலை.
ம்.
இன்னும் வ வருங்காலங்களில் நம்ம வந்து என்ன நிலைமையில இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. இப்போ இந்த வந்து மினிஸ்டர் கேட்டால், டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் கேட்டால், இத்தனை பம்பு செட் நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம். நாலாயிரம் கோடி எங்கேயா போச்சுன்னா பம்பு செட்டு வருஷம் வருஷம் பம்பு செட் நாலாயிரம் கோடி இந்த மாதிரிலாம் பம்பு செட்டை வச்சு மோட்டார்களை வச்சு தண்ணி இறக்க விடாமல் இருக்குது. அதுக்கு தானே வடிக, அதுக்கு தானே அந்த பணம் வந்து நாலாயிரம் கோடி ஒதுக்குனீங்க.
ம், ம், ம்.
அப்போ மறுபடியும் ஏன் பம்பு செட்னா அப்போ இவங்க இந்த வேலை பண்ணலைன்னு அர்த்தம். இந்த பெருமழைக்கு வந்ததுக்கப்புறம் தான் இவங்க இவங்களோட இந்த ஆட்சியோட அவலட்சணங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெரிய வரும் நமக்கு வந்து. அது வரைக்கும் இவங்க வந்து இப்படி நாங்கள் அவ்வளோ பண்ணிட்டோம், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பண்ணிட்டோம், தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் பண்ணிட்டோம்னு இவங்க ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. வர வழியெல்லாம் பார்க்குறோமே, எங்கே முழு முழுமை அடைஞ்சிருக்கு அந்த வடிநீர் வடிகால் பணி வந்து எங்கே முழுமை அடைஞ்சிருக்கு? ஒன்றுமே அந்த மாதிரி தெரியல. அங்கங்கே நோண்டி போட்டு போயிடுறாங்க. அதுதான் நடந்திருக்கு. முழுமையாக எந்த பணியும் நிறைவடையலை.
இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலை வள அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கனகராஜ் வந்து ஒரு ரிப்போர்ட் சொ- சென்னையில வந்து தண்ணி தேங்கறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் போக்குவரத்து நெரிசல், இன்னொரு பக்கம் வந்துட்டீங்கன்னா நீங்க மெட்ரோவுக்காக பள்ளம் தோண்டி போடுறீங்க, ஆஹ் அதாவது சாலை பராமரிப்புன்னு சொல்லி இந்த இந்த ரீசனால தான் தண்ணி வந்து ஒரே இடத்துல தேங்கி நிக்குது, அதுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு இவர் ரொம்ப தெளிவா ரிப்போர்ட்ஸ் கொடுத்துட்டாரு. ஸோ இதெல்லாம் இந்த அரசாங்கம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கு.
பார்த்துட்டு தாங்க இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், நீர்நிலைகளை ஒட்டி இருக்கிற வந்து ஆக்கிரமிப்பு பகுதிகளை வந்து முதல் வந்து அகற்றணும்.
ம்.
அது இந்த அரசாங்கம் பண்ணலை. இதில் அரசாங்கமே பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுனால சொல்ல வரேன், நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நில காடுகள் இருக்குங்களா, அங்கே வந்து அங்கே வந்து அதை ஒட்டிய பகுதியில் வந்து ராம்சார் சொல்கிற இந்த ஒரு லேண்ட் இதுக்கு வந்து இப்போ வகை பிரிச்சிருக்காங்க மத்திய அரசு.
ம். ம்.
அந்த இதில் வந்து எதுவுமே கட்டடங்கள் எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, மத்திய அரசோட வழிகாட்டுதல் இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் பிரிகேடுங்கிற ஒரு பெரிய கட்டுமான நிறுவனம் வந்து அங்கே வந்து இப்போ ரெண்டாயிரம் கோடி எது இப்போ பள்ளிக்கரணை பக்கத்தில் பெரும்பாக்கம் அந்த ஏரியாவில் வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து அடுக்குமாடி கட்ட ஆயிரக்கணக்கான அடுக்குமாடி ஆயிரத்தி இரநூத்தம்பது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்துருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்கு.
ம், ம்.
அதுக்கு வந்து எல்லாம் அது வனத்துறையும் அதுக்கு கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. சதுப்பு நில காடு, அங்கே எந்த கட்டடமும் வரக்கூடாதுங்கிறது எதுக்கு தெரியுமா நம்ம சொல்கிறோம்?
ம். ம், ம்.
ஏன்னா இப்போ சென்னை பெரும் வெள்ளம் வர்றப்ப இந்த வெள்ளமெல்லாம் மழை வெள்ளமெல்லாம் இது பண்ண போகிறப்ப அந்த சதுப்பு நிலங்காடுகள் தான் வந்து அந்த மழை நீரை வந்து உள்வாங்கும்.
ம்.
நீங்கள் அங்கே வந்து இவ்வளோ பெரிய ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து ஒரு கட்டுமான நிறுவனத்துக்கு வந்து நீங்கள் வந்து பெர்மிஷன் கொடுக்குறீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ப்ராஜெக்ட்னா அப்போ எவ்வளோ அவங்க வந்து அந்த நிறுவனத்திட்ட வாங்கிட்டு இவங்க வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ம்.
சிஎம்டிஏவாக இருக்கட்டும், வனத்துறை, எல்லா துறையும் வந்து அடுத்த உடனே உடனே அவங்க பண்ணியிருக்காங்க.
ம். ம், ம், ம்.
ஸோ இந்த இவ்வளோ பெரிய பில்டிங் எங்கே வர்றப்ப மழை வெள்ளம் எங்கே போகும்? அப்புறம் ஊருக்குள்ளே தானே வரும்.
ம், ம்.
ஸோ இந்த அதாவது ஆக்கிரமிப்பாளர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்கள அப்புறப்படுத்தலை. நீர்வழியில் இருக்கிற நீர்வழித்தடங்களில் இருக்க ஆக்கிரமிப்பாளர்களையும் இவங்க அகற்றலை.
ம். அப்புறப்படுத்தல. ம்.
ஆனால் இந்த அரசாங்கமே நீர்வழித்தடத்தில் வந்து இவங்களே பெர்மிஷன் கொடுத்து கட்ட சொல்கிறாங்களே, இவங்களோட ஆட்சி லட்சணம் இந்த லெவலில் தான் போயிட்டு இருக்கு. இதுதான் இது வந்து மக்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ஸோ நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க சொல்ல வர்றது பார்த்தீங்கன்னா, மக்கள் மேல ஒரு அக்கறையே இல்லாத ஆட்சிக்காரங்களா இருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்க. நீங்க சொல்றத பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லைன்னா அங்கே சதுப்பு நில கா ஓரத்தில் வந்து நீங்கள் ஏங்க பெர்மிஷன், கவர்மெண்ட் எங்கே பெர்மிஷன் கொடுக்குறீங்க? அவ்வளோ பெரிய இதுக்கு வந்து ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அப்புறம் எப்படி தண்ணி போகும் வெளியே? ஸோ இவங்களுக்கு அதை பற்றி அக்கறையே இல்லை. மக்கள் மேலே அக்கறை இல்லாத ஒரு ஆட்சி தான் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்குரிய சரியான தீர்வு வந்து வரும் தேர்தலில் வந்து மக்கள் வந்து கண்டிப்பாக கொடுப்பார்கள் அப்படிங்கிறது நிச்சயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுக்கான பலன் தெரியும்னு சொல்ல வர்றீங்க.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக தெரியும், டெஃபினட்டாக தெரியும்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.